வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் உடல் எடை குறைக்கிற மாதிரியும் சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியும் Avarampoo Tea எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து 250 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு Avarampoo பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ரெடிமேட் கடையிலே கிடைக்கும். நாட்டு மருந்து கடைகளில் Avarampoo பவுடர்னு கேட்டாலே கிடைக்கும். அப்படி இல்லைன்னா Avarampoo வந்து பூவாகவே காஞ்ச பூவே கிடைக்கும். நீங்கள் அப்படி கூட வாங்கினீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு Avarampoo சேர்த்துக்கோங்க. நான் வந்து பவுடராக வச்சுருக்கிறதுனால அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு 1 2 தட்டிட்டு சேர்த்துக்கலாம். அதே போல் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் தட்டிட்டு சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மிளகு, கால் டேபிள் ஸ்பூன் மல்லி, அதாவது தனியா விதை. இப்போ ஒரு ஏலக்காயை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சின்ன துண்டாக 3 துண்டு பட்டை, இது வந்து சுருள் பட்டை. இந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் சுகர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி சுருள் பட்டை எடுத்துக்கோங்க. இது வந்து நல்ல லேசாகவும் இருக்கும். கனமான பட்டை வந்து எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி பட்டை தான் எடுக்கணும். கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி, இதுவுமே ரெடிமேடாகவே கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன துண்டு சுக்கு வந்து தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நல்லா பாதியாக வத்தட்டும். இந்த Avarampoo Tea ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது ஸ்கின் கலருமே பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே பிரைட்டாகும், தங்கம் போல் அப்படியே ஜொலிக்கும். இந்த Avarampoo வந்து நம்ம டீயாகவும் எடுத்துக்கலாம். Avarampoo வந்து ஃபேஸ் பேக்காகவும் போடும்போது நமக்கு வந்து ஸ்கின் கலர் வந்து நல்லா ஒயிட்டாகும். அது கூடவே சுகர் லெவலையும் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். இதில் உள்ள பொருட்கள் எல்லாமே உடல் எடையை குறைக்கவும் நல்லா ஹெல்ப் பண்ணும். சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும். ரெகுலராகவே எடுத்துக்கலாம். காலையிலையும் சாயந்தரமும் எடுத்துகிட்டு வந்தோம்னா நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். இது வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. சிம்மரில் வச்சுருக்கேன். சிம்லேயே நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா பாதியாக வத்திருச்சு. கேஸ் அமர்த்திட்டேன். இப்போ இதை வடிகட்டிக்கலாம். ஒரு கிளாஸில் வடிகட்டிக்கலாம். அவ்வளோதான், அருமையான Avarampoo Tea ready ஆயிடுச்சு. இது வந்து டீ இல்லை கஷாயம் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ ரெகுலராக குடிச்சு பாருங்கள். உடல் எடை நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். சுகர் லெவலும் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். நல்ல ஒரு ஆரோக்கியமான டீ. காலையில் வெறும் வயிற்றுலையும் குடிங்க. அதே மாதிரி ஈவினிங் வந்து காபி டீக்கு பதிலாக இதை வந்து எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.